வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். குருவின் அருள் உரை ஏற்போமே என்ற தலைப்பிலே இப்பாடலை நாம் சிந்திப்போம். குருவை தொழுதே நற்குணமேற்போம், குற்றம் களைந்தே நலமேற்போம், அறிவில் தோய்ந்தே இறை உணர்வோம், ஆணவம் நீக்கியே தூய்மை பெறுவோம், அருட்குரு சொல்லும் இறைப்பாடம், அருட்குரு சொல்லும் இறைப்பாடம் அகத்தில் மலர்த்தி இன்புறுவோம், அகத்தில் மலர்த்தி இன்புறுவோம், அறிவு திருக்கோவில் அமர்ந்திடுவோம், ஆசானின் அருளுரை உணர்வாவோம். வாழ்க வளமுடன். குருவை தொழுது கொண்டே நற்குணத்தில் நாம் நிலைப்போம். நம்முள் இருக்கக்கூடிய குற்றங்கள் களைந்து நாம் தூய்மை பெறுவதாக, நலம் தருவதாக அது அமையும். அறிவில் தோய்ந்தே இறை உணர்வோம். இந்த சிற்றறிவை, இந்த ஆறாவது அறிவை நாம் ஆழ்மன தியானமாக குரு தந்திருக்கக்கூடிய அகத்தவத்தில் பின்பற்றி இறை உணர்வு பெறுவதற்காக நம்மை அழைத்துச் செல்லும் குருவை பற்றி கொள்வோம். ஆணவம் நீக்கியே தூய்மை பெறுவோம். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் குருவினுடைய அந்த வாசகத்தை பின்பற்றி நாம் ஆணவத்தை நீக்கிக் கொள்வோம், தூய்மை பெறுவோம். அருட்குரு சொல்லும் இறைப்பாடம், அவர் சொல்வது அத்தனையும் உணர்ந்தோரிய குரு. அந்த உணர்வை நாம் பெறுவதற்காக நம்மை அழைத்துச் செல்லும் அந்த அருள் உரையை அகத்தில் மலர்த்தி இன்புறுவோம். பேரின்பமாக, பேரின்ப களிப்பாக, பேர் ஆனந்தமாக நம்மை மாற்றும் குருவை பற்றி கொண்டு அறிவு திருக்கோவிலில் அமர்வோம். ஆசானின் அருள் உரையை உள்வாங்கி உணர்வாவோம் என்பதாக வந்திருக்கக்கூடிய இக்கவியை பதிவு செய்திருக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.